பரமண்டல ஜெபம், பரமண்டல ஜெபத்துடைய தெளிவுரை. பரமண்டல ஜெபம் ஏன், எதற்கு, எப்படி ஏறெடுக்கணும், இதை குறித்து நம்ம பார்க்க போறோம். இந்த பரமண்டல ஜெபத்தை லூக்கா அழகா விவரிச்சிருக்காரு. இந்த பரமண்டல ஜெபத்தை மத்தேயு புஸ்தகத்துல மலை பிரசங்கத்துல மத்தேயு அழகா சொல்லியிருப்பார். இந்த லூக்கா புஸ்தகத்துல சீசர்கள் அவர் அமர்ந்திருக்கும் போது வந்து, ஆண்டவரே எங்களுக்கு ஜெபம் பண்ண சொல்லித்தாங்க அப்படின்னு கேட்குறாங்க. ஏன் கேட்குறாங்க? அந்த கேள்வி ஏன் வந்துச்சுன்னா, ஏன்னா முன்பாகவே யோவான் ஸ்நானன் தன்னுடைய சீசர்களுக்கு எப்படி ஜெபம் பண்ணுவது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காரு. அதே போல யோவான் ஸ்நானன் தன்னுடைய சீசர்களுக்கு சொல்லி கொடுத்தது போலவே இவரும் தங்களுக்கு சொல்லி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி விரும்பி கேட்குறாங்க. இயேசு பாருங்க, எதுவும் ஆட்சேபமே தெரிவிக்கல. அடுத்த செகண்டே தன்னுடைய வாயிலிருந்து திறந்து நல்ல நல்ல வார்த்தைகளை சொல்றதை பார்க்கலாம். இந்த பரமண்டல ஜெபம், இந்த நாம் ஏறெடுத்த ஏறெடுத்து கொண்டிருக்கிற ஏறெடுக்க போகிற எல்லா ஜெபங்களுக்கும் ஒரு அஸ்திவாரமான ஜெபம் எது அப்படின்னா இந்த பரமண்டல ஜெபம். மத்தேயு புஸ்தகம் ஒன்பதாவது அதிகாரம் ஒன்பதுலேருந்து பதிமூன்று வசனங்கள். இது மலைப்பிரசங்கத்திலே உள்ளடங்கிரும், சரிங்களா? இப்போ மலைப்பிரசங்கம்னு சொல்லும்போது மூன்று நாள் கிட்ட பேசுகிறார் அப்படிங்கும்போது ஒவ்வொரு ஒரு டாபிக்ல இருந்து நிறைய பேசியிருப்பார். அதோடைய ஹெட்லைனை தான் எடுத்து வச்சிருக்காங்க. ஆவியில் எளியமுள்ள ஒரு பாக்கியவான்கள், இதெல்லாம் ஒவ்வொரு டாப்பிக்காக எடுத்து வச்சு பே பேசும் பொழுது பெரிய டாப்பிக்காக வரும். அதே போல் இந்த பரமண்டல ஜெபம் வந்து இந்த மலை பிரசங்கத்தில் சுருக்கி இருக்கிறாங்க. ஆனால் இங்கே லூக்கால பதினோராம் அதிகாரம் இரண்டிலிருந்து நான்கு வரை பார்க்கும்போது தெளிவாக அழகாக போட்டிருக்குது, சரியா? அப்போ இந்த பரமண்டல ஜெபம் நாம் ஏறெடுக்கிற ஏறெடுக்க போகிற எல்லா ஜெபங்களுக்கும் அஸ்திபாரமான ஜெபம் தான் இந்த பரமண்டல ஜெபம். இயேசு தாம் கற்பித்த இந்த ஜெபத்திற்கு பரமண்டல ஜெபம் என்று பெயர் கொடுக்கல. இல்லை, இது பரமண்டலத்தில் செய்யப்படவும் ஜெபமும் அல்ல. பூமியில் இருக்கிற தேவ பிள்ளைகள் பரமண்டலத்தில் இருக்கிற தேவ பிதாவை ஏறு நோக்கி ஏறெடுக்கிற ஒரு ஜெபம். எனவே இந்த ஜெபத்தை எப்படி சொல்லலாம்னா, பரமண்டலங்களில் இருக்கிற பிதாவை நோக்கிய ஜெபம் அல்லது பரமண்டலம் நோக்கிய ஜெபம், பரமண்டலங்களில் இருக்கிற பிதாவை நோக்கிய ஜெபம் அல்லது பரமண்டல ஜெபம் அப்படின்னு சொல்லலாம். ஏன் இந்த ஜெபம்னா, பூமியை பரமண்டலத்தை போல மாற்ற வேண்டும் என்று ஜெபிப்பதனால் பரமண்டல ஜெபம் என்ற பதம் பொருந்தும். இது எந்த சூழ்நிலையில கற்பிக்கப்பட்டது நம்ம பார்க்கிறோம் இல்லையா? சீசர்கள் வந்து இயேசுவிடம் கேட்ட கேள்வியினாலே வந்த ஜெபம் தான் இந்த ஜெபம். சீசர்கள் கேட்கிறாங்க, கேட்கிற எவனும் பெற்றுக்கொள்வான். நம்மளுடைய விசுவாச பிள்ளையுடைய நல்வாழ்வுக்கு அடிப்படையாக இருப்பது ஜெபம். அந்த ஜெபத்தை இயேசுவின் சீசர்கள் வந்து இயேசுகிட்ட கேட்கிறாங்க. அப்ப இயேசு சொல்லி தருகிறார்.